நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா தினந்தோறும் வந்து Helmet போட்டு Bike இல் போகிறவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள், ஒரு சில டிப்ஸ் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இல்லை மார்க்கெட்டிங் பீப்புளில் நீங்கள் வந்து இருக்கீங்க, ஒரு நாளைக்கு வந்து 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் வந்து டிரைவ் பண்ணுறீங்க, Helmet போட்டு தான் வந்து டிரைவ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் Helmet வாங்கும்போது ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்கள் பார்த்து வாங்கணும். முதல் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா சின் ஸ்ட்ராப்பு, அந்த கழுத்து கீழே போடுவோம்ல அந்த ஸ்ட்ராப்பு பார்த்தீங்க அப்படின்னா நிறையா டிசைனில் வரும். அதில் வந்து உச்சக்கட்ட பாதுகாப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுள் டி ரிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராப் டிசைன் இருக்குது. ஸோ இந்த டிசைன் வந்து நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஈஸியாக Helmet வந்து கலண்டுறாது. ஏன்னா நிறைய பேர் இப்போ வந்து இந்த சின் ஸ்ட்ராப்பே போடுறது கிடையாது. பட் அது மாதிரி நீங்கள் போடலன்னா விபத்து நடக்குதுன்னா Helmet கலண்டுரும், தலைக்கு பயங்கரமாக அடிபடும். அதனால் பெரும்பாலும் வந்து சின் ஸ்ட்ராப்பை போட்டுட்டு ட்ரைவ் பண்ணுங்கள். அதில் உச்சக்கட்ட பாதுகாப்பாக டபுள் டி ரிங் இருக்கிறது வாங்கினீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா, அது விலை கொஞ்சம் அதிகமாக வரும். சேம் டைம் வந்து டெய்லி யூஸ் பண்ணுறவங்க மட்டும் இல்லாமல் லாங் டிரைவ் அதிகமாக போகிறவங்க, ஓவர் ஸ்பீடாக போகிறவங்க, ஹைவேஸில் அதிகமாக போகிறவங்களாம் அந்த மாதிரி டிசைன் இருக்க Helmet டை வந்து தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா வைசர். ஸோ டே ஃபுல்லாக வெயிலில் அலையிறீங்க, உள்ள ஓவராக ஹீட்டாக இருக்கும். அப்போ வந்து இப்போ வர வைசர் Helmet டில் பார்த்தீங்கன்னா வைசர் வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணி வேறு வைசர் போட்டுக்கலாம். அப்போ வந்து பிளாக் கலர்லலாம் வைசர் வருது, அதாவது சூரிய ஒளியால் பாதிக்கப்படாத அளவுக்கு உள்ள ஓரளவுக்கு வந்து கூலாக இருக்க மாதிரிலாம் வைசர் வருது. ஸோ அந்த மாதிரி இருக்க வைசர் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. பட் அந்த மாதிரி வைசர் வாங்கும்போது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நைட் டைமில் வந்து அந்த வைசர் உங்களுக்கு கை கொடுக்காது. நைட் டைமில் டிரைவ் பண்ண முடியாது. அப்போ நைட் டைமில் வந்து வைசரை தூக்கி விட்டு தான் ஓட்டணும். ஸோ பூச்சிலாம் வந்து அடிக்கும். ஸோ அந்த மாதிரி வைசர் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா நைட் டைமுக்குன்னு நார்மல் வைசர் ஒன்று அடிஷ்னலாக வாங்கி வச்சுக்கோங்க. தேவைப்படுறப்போ வைசரை வந்து கலட்டி மாட்டி அதுக்கேற்ற மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ஏர் வெண்ட். தினமும் வந்து வெயில் அதிகமாக போகிறீங்க, மார்க்கெட்டிங் சைடில் இருக்கீங்கன்னா ஏர் வெண்ட் அதிகமாக இருக்க Helmet வந்து தேர்ந்தெடுங்க. ஏர் வெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஏர் வெண்ட் இருக்கிறதுனால உள்ள காற்று அதிகமாக வருமானா ஏர் வெண்ட்டுங்கிறது காற்றோட மூவ்மெண்ட்டுக்காக தான். இப்போ வந்து வேகமாக போகிறோம், எதிர்காற்று வருது, மேலே படுது, Helmet டுக்குள்ளே போகுது அப்படின்னா அந்த காற்று வெளியில் போகணும். அதுக்காக தான் ஏர் வெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ அந்த காற்று வெளியில் போயிட்டு அடுத்த காற்று வரும். ஸோ அதனால் வந்து அதிகமாக வந்து வெயில் அலையிறீங்க அப்படின்னா ஏர் வெண்ட் இருக்க Helmet டாக வந்து நீங்கள் வந்து தேர்ந்தெடுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உள்ள வரக்கூடிய அந்த குஷன், அந்த உள்ள ஒரு பேடு, அந்த Helmet கூடுக்குள்ளே வந்து ஒரு பேடு மாதிரி ஒன்று இருக்கும். அந்த பேடை பொறுத்த வரைக்கும் இப்போ வர Helmet லாம் அதை வந்து கலட்டி ரிமூவ் பண்ணி நம்ம துவைச்சி திரும்பி மாட்டிக்கலாம். அந்த மாதிரி டைப்பில் வருது இப்போ. அப்போ டெய்லி நீங்கள் போகிறீங்க அப்படின்னா துவைக்காமல் நீங்கள் டெய்லி போட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து அரிக்கும் தலையெல்லாம், சேம் டைம் முடி கொட்டு இந்த பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுங்க, அந்த மாதிரி இருக்க Helmet தேர்ந்தெடுங்க. அதை வந்து அந்த பேடை கலட்டி வாஷ் பண்ணி வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து திரும்பி போட்டு ஓட்டுனீங்க அப்படின்னா முடி கொட்டுற பிரச்சனை, தலை அரிக்கிற பிரச்சனைலாம் வந்து வராது. அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து தினந்தோறும் Bike இல் போகிறவங்க வந்து மழை அதிகமாக பெய்யுது உங்கள் ஏரியாவில் வந்து அதிகமாக மழை பெஞ்சிட்டு இருக்கு, ஆனால் டெய்லி நீங்கள் Bike இல் தான் போகணும் அப்படின்னா ரெயின் ரெசிஸ்ட் Helmet அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது Helmet அந்த வைசருக்கு மேலே ஒரு ஷீல்டு மாதிரி ஒன்று நீட்டிட்டு நிற்கும். அந்த ஷீல்டு இருக்கிறதுனால என்ன பண்ணும்னா மழை பெய்யும் போது தண்ணி வந்து வைசரில் டேரெக்டாக படாது. ஒரு காரில் தான் வைப்பர் இருக்கும், Helmet டுக்கு வைப்பர் கிடையாது. அப்போ என்ன பண்ணும்னா அந்த ஷீல்டு இருந்துச்சுன்னா தண்ணி டேரெக்டாக வைசரில் படாது, டிரைவ் பண்ண வந்து ஈஸியாக இருக்கும். அதனால வந்து தினமும் Bike இல் போகிறவங்க, Bike இல் அதிகமாக அலையிறவங்க அவங்களாம் வந்து Helmet வாங்கும்போது இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு எது கரெக்டாக இருக்குங்கிறத தேர்ந்தெடுத்து Helmet டை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து உபயோகமானதாக இருக்கும். இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.